வணக்கம். VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வி விஷ்ணுராஜ். முதலில் கல்வி செய்திகளை பார்க்கலாம். ஐந்து ஆண்டு ஒருங்கிணைந்த எம்எஸ்சி படிப்பில் சேர்வதற்காக நடத்தப்படும் நெஸ்ட் இரண்டாயிரத்தி பதினான்கு நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மத்திய அரசின் அணுசக்தி துறையின் கீழ் செயல்படும் ஒடிசா தேசிய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையம், மும்பை பல்கலை மற்றும் அணுசக்தி துறையின் அடிப்படை அறிவியல் மையம் ஆகியவற்றில் ஐந்து ஆண்டு ஒருங்கிணைந்த எம்எஸ்சி படிப்புகள் கற்றுத்தரப்படுகின்றன. பன்னிரெண்டாம் வகுப்பில் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை பாடமாக படித்திருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் பனிரெண்டாம் வகுப்பில் அறுபது சதவிகிதம் அக்ரிகேட் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தற்போது பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத உள்ளவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். நுழைவுத் தேர்வுக்காக உருவாக்கப்பட்டுள்ள இணையதளத்தின் வழியே ஜனவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் நாற்பத்தி ஐந்து நகரங்களில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நுழைவுத் தேர்வு நடைபெறுகிறது. பொறியியல் கல்லூரிகளுக்கான விதிமுறைகள் மற்றும் தொலைதூர கல்வியை முறைப்படுத்துதல் ஆகியவற்றை குறித்து பல்கலைக்கழக மானியக் குழு ஜனவரி பத்தாம் தேதி இறுதி முடிவெடுக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பொறியியல் கல்லூரிகளை முறைப்படுத்தும் பணி பல்கலைக்கழக மானியக் குழுவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரிகள் கடைபிடிக்க வேண்டிய விதிகள் குறித்து வரைவு அறிக்கையை பல்கலைக்கழக மானியக் குழு அண்மையில் வெளியிட்டது. புதிய விதிமுறைகள் குறித்து கருத்து கூறும்படி கல்லூரிகளிடம் கேட்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிமுறைகளுக்கு பெரும்பாலான தனியார் பொறியியல் கல்லூரிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. இதேபோல நாடு முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள் சார்பில் வழங்கப்படும் தொலைதூர கல்வி படிப்புகளும் முறைப்படுத்தப்பட உள்ளன. தொலைதூர கல்வி புதிய விதிமுறைகள் குறித்து கருத்து கேட்கப்பட்டுள்ளது. வரும் பத்தாம் தேதி டெல்லியில் பல்கலைக்கழக மானியக் குழு அலுவலகத்தில் நடைபெறும் கூட்டத்தில் பொறியியல் கல்லூரிகள், தொலைதூர கல்வி முறை ஆகியவை குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது. இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, இஸ்ரோ சார்பில் சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்புவதற்கு திட்டமிட்டுள்ள விண்கலத்தின் பெயர் என்ன? கேள்வி இரண்டு, பிரபல குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் எழுதியுள்ள சுயசரிதையின் பெயர் என்ன? கேள்வி மூன்று, நமது நாட்டின் தேசிய கீதம் எத்தனை நிமிடம் இசைக்கப்பட வேண்டும்?
எளிமையான முறையில் ஆங்கிலம் பேசுவது குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சென்னை தியாகராய நகர் ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரம ஆங்கில பயிற்சியாளர் திரு எஸ் கணேசன் அவர்கள் இன்று ஆங்கில பாடம் எடுப்பதை இப்போது பார்க்கலாம்.
Have form, has form நான் அன்னைக்கு சொன்னேன். Have, has இது ரெண்டுக்கும் past tense வந்து had அப்படின்னு சொன்னேன். இதையும் நான் ஏற்கனவே இந்த be form of verb am, is, was, are, wereன்னு சொல்ற மாதிரியே இதுலயும் மூணு விதமான சென்டென்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணலாம். முக்கியமா மூணு விதமான சென்டென்ஸ் இதுல ஃபார்ம் பண்ணலாம். அது என்ன மூணு விதமான சென்டென்ஸ்ன்றத நான் எழுதுறேன், உங்களுக்கே புரியும். They have a car. The boy has to study well. She has gone to U S, United States of America. இது மூணு டைப் ஆஃப் சென்டென்ஸ் தான் ஹேஸ், have வச்சு ஜென்ரலா ஃபார்ம் பண்ணக்கூடியது. First, they have a car. ஏன் ஹாவ் போட்டேன்? போன கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். ப்ளூரல், அதனால ஹாவ் போட்டிருக்கேன். ஹீன்னு போட்டேன், he have a car சொல்லக்கூடாது, தப்பா போயிடும். He has a car. என்ன தேர்ட் பர்சன் சிங்குலர் பிரசன்ட் டென்ஸ்ல சொல்றேன். ஸோ ப்ளூரல் வந்ததுனால they have, they have a car. இதுக்கு பொசஷன், என்னுடைய உடைமை என்கிட்ட இருக்கு, அவங்ககிட்ட இருக்கு, அவங்க கிட்ட இருக்கு. அப்போ பொசஷன் வரும்பொழுது இந்த have use பண்ணுவோம். I have two eyes, I have two ears, I have one nose, I have two hands, I have two legs. என்னுடைய உடைமை. I have a big car, I have a big bungalow, I have an estate in Ooty. Possession, அது ஒண்ணு. ரெண்டாவது சொல்ற சென்டென்ஸ்க்கு சொல்லுவாங்க கம்பல்ஷன், கட்டாயமா. என்ன? He has, the boy has to study well to pass in the examination. Has to அப்படின்னு சொன்னோம்னா கட்டாயம் அப்படின்னு, ஒரு மஸ்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் சொல்றோம்ல, அதுக்கு உண்டான அர்த்தம், அதுக்கு உண்டான எஃபெக்ட் இந்த ஹேஸ் டுக்கு உண்டு. He has to study well. Our players have to play well. Our players plural, அதனால ஹாவ் போடுறேன். Our players have to play well in the next match. அல்லது நம்ம பிளேயர்ஸ்க்கு டிஃபீட் வந்துடும். அப்போ கம்பல்ஷன், முதல்ல பொசஷன், அடுத்தது வந்து compulsion. He has to run fast to catch the train. இந்த ட்ரெயினை பிடிக்கணும்னா அவன் கட்டாயமா வேகமா ஓடி ஆகணும் அப்படின்ற விஷயம் தான் அது. அப்போ கம்பல்ஷன், he has to. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த ஹேஸ் டுக்கு அப்புறம் ஸ்டடின்ற வார்த்தை போடுறேன். எப்பவுமே ஆங்கிலத்துல இந்த டு அப்படின்ற வார்த்தைக்கு அப்புறம் வரக்கூடிய வெர்பு பிரசன்ட் டென்ஸ் ஃபார்மா தான் இருக்கணும்.
He has to studied well சொல்லக்கூடாது. இந்த டு அப்படி T O to போட்டு சொல்லக்கூடிய வெர்ப் ஃபார்ம் வந்து பிரசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும். அவன் he has to study வெல்னா அவன் கட்டாயமாக படிச்சு ஆகணும் அப்படின்ற அர்த்தத்துல இதை சொல்றோம். அப்போ முதல்ல பொசஷன், அடுத்தது கம்பல்ஷன். மூணாவதாக நான் ஏற்கனவே இதை பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திரும்ப சொல்றேன். He she has gone to U S, அவள் அமெரிக்கா போய் இருக்கிறாள். இது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். Daddy your friend has come அப்படின்னு முதல் ரெண்டாவது கிளாஸ்ல ஏதோ சொன்ன ஞாபகம் எனக்கு. Daddy your friend has come, அந்த கம் என்பதும் இந்த கான் என்பதும் past participle of form of verb. அதை எப்ப யூஸ் பண்ணணும்? கட்டாயமா இந்த have has had வந்ததுக்கு அப்புறம் இந்த past participle form of verb use பண்ணணும். அவள் அமெரிக்கா போய் இருக்கிறாள். இந்த இருக்கிறாள், இருக்கிறார், இருக்கிறான், இருந்தது அப்படின்ற தமிழ்ல தோணுது பாருங்க மனசுல. அந்த டைம்ல எல்லாம் நாம் இந்த have has போட்டு இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிளையும் கம்பைன் பண்ணி போட்டுடணும். அப்பதான் அந்த லாங்குவேஜ் அழகா இருக்கும், தப்பு இல்லாம இருக்கும். நீங்க பல விதத்துல இங்கிலீஷ் நீங்க கத்துக்கிறதுக்கு பல சோர்சஸ் இருக்கு, பல மீடியா இருக்கு, டெலிவிஷன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, NEWS பேப்பர் இருக்கு, மத்தவங்க பேசுற இங்கிலீஷை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பெல்லாம் நீங்க கூர்ந்து கவனிங்க, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த am, is, was, are, were, எங்க have use பண்ணணும், எங்க ஹேஸ் யூஸ் பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல, அத மாதிரி கரெக்டா அவங்க அந்த NEWS பேப்பர்ல வருதா, அந்த NEWS சேனல்ல NEWS படிக்கிற மேடம் கரெக்டா அந்த மாதிரி have has போட்டு பேசுறாங்களா கவனிங்க. அப்படி கவனிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் அது புரியும். அப்படி ரெண்டு மூணு வாட்டி நீங்க கவனிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த media, news paper, television, internet அதுல உள்ள விஷயங்களையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஒன்னா அப்படி கம்பைன் பண்ணி பார்த்து மனசுல பதிய வச்சுட்டீங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு அது ஒரு நாளும் மறக்காது.
தற்போது தெளிவுபட பகுதிக்கு செல்வோம். இன்றைய தெளிவுபட பகுதியில் பனிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள மதுராந்தகம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திரு தங்கதுரை இருக்கிறார். அவர்களிடம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல CHEMISTRY ப்ரிப்பரேஷன் பத்தி சொல்லுங்க, அதனுடைய ப்ளூ பிரிண்ட் பத்தி சொல்லுங்க.
சார் ஃபஸ்ட்டு CHEMISTRY யை பொறுத்தளவில் மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் இதில் வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுறதுக்கான கட்டாயம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற பாடங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, ஃபிசிக்ஸ் மேக்ஸை பார்க்கும் பொழுது ப்ளூ பிரிண்ட்லேயும் சரி, இல்லை அந்த கொஸ்டின் பேட்டர்ன்லையும் சரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the students வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக ஃபீல் பண்ணுறதுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பயத்தை போக்குறதுக்கு தான் அந்த ஒரு நிகழ்ச்சி. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளூ பிரிண்ட்ல One mark question, three mark question, five mark question, ten mark question as it is ஃபிசிக்ஸில் என்னவோ அதே பேட்டர்னில் இங்கேயே இருக்குது. ஆனால் ஃபிசிக்ஸுக்கும் கெமிஸ்ட்ரிக்குள்ள ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கண்டிஷன்ஸ் வந்து கெமிஸ்ட்ரியில் கொடுத்துருக்குறாங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமிஸ்ட்ரியில் மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. இன்ஆர்கானிக் CHEMISTRY, that is கனிம வேதியியல், அடுத்து வந்து பிசிக்கல் CHEMISTRY இயற்வேதியியல், அடுத்து ஆர்கானிக் CHEMISTRY கரிம வேதியியல், மூணு பார்ட் இருக்குது. அதில் மற்ற பாடங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் கரிம வேதியியல் பகுதியில் வந்து பசங்க வந்து கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா லோயர் கிளாஸ் வரைக்கும் அதை ஒமிட் பண்ணிட்டே வந்து திடீர்னு போய் இதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால. இதில் குறிப்பாக ஃபைவ் மார்க் ஏன் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, மற்ற எல்லா பாடங்கள்லையும் ஓப்பன் சாய்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் ஏழு கேள்வி எழுத வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கனிம வேதியியல், இயற்வேதியியல், கரிம வேதியியல் அந்த பிரான்ச்சஸ்ல இருந்து மினிமம் ரெண்டு கொஸ்டின் அட்டன் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால பசங்க வந்து லோயர் கிளாஸ்ல படிக்காம விட்டு வந்து இங்க கண்டிப்பா எழுத வேண்டிய ஒரு நிர்பந்தம் வர்றதுனால கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. பட் இதில் ஆர்கானிக் CHEMISTRY பொறுத்தவரை சில ஈஸியான பாடங்கள் இருக்குது, அதை செலக்ட் பண்ணி படிச்சுக்கலாம், ஓரளவுக்கு அதில் மேனேஜ் பண்ணிட முடியும். பத்து மார்க் கேள்வியை பொறுத்தவரை டைரக்ட் டென் மார்க் கொஸ்டின் கிடையாது. ஒரு கேள்வி அப்படின்னா டைரக்டா டென் மார்க் அப்படி கொடுக்குற மாதிரி கிடையாது. ரெண்டு ரெண்டு ஏபி ஏபின்னு சப்டிவிஷன் வச்சு வரும். அப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிசிக்ஸ்ல ஒரு பாடம் படிச்சு அந்த ஒரு டென் மார்க் ஆன்சர் பண்ணிடலாம். கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை ஒரே பாடத்தை படிச்சு டென் மார்க் அட்டன் பண்ண முடியாது, ரெண்டு பாடம் படிக்கணும். ஆனா இதுல பசங்களுக்கு தெரியாத ஒரு லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிசிக்ஸ்ல பொறுத்தவரை ஒரு ஐம்பது பக்கம் ஒரு பாடம் படிக்கிறாங்க, அதுல வந்து ஒரு அஞ்சு டென் மார்க் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கெமிஸ்ட்ரியில வந்து ரெண்டு பாடம் படிக்கணும், ஒரு பாடம் வந்து ரொம்ப ஸ்மாலஸ்ட் போர்ஷனா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஹையஸ்ட் லெவல் இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். பட் டோட்டலா பாத்தீங்கன்னா இதுலயும் ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பேஜஸ் படிக்க வேண்டியிருக்கும், ஆறு கேள்வி படிக்க வேண்டியிருக்கும். அப்போ பிசிக்ஸையும் கெமிஸ்ட்ரியும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்லயும் அதே பேஜ் தான் படிக்கிறாங்க, கெமிஸ்ட்ரியும் அதே பேஜ் படிக்கிறாங்க. ஒன்லி டிஃபரன்ஸ் அங்க ஒரே லெசன், இங்க ரெண்டு லெசன் படிக்கிறதுனால பசங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இதுலயும் செலக்டிவா லெசன்ஸ் பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஃபைவ் மார்க் டென் மார்க்கை பிசிக்ஸ் மாதிரியே ஈஸியாக இதுலையும் ஃபேஸ் பண்ண முடியும்.
ஓகே சார், செலக்டிவா லெசன்ஸ் பிளான் பண்ணிட்டா இன்னும் ஈஸியா படிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ செலக்டிவா லெசன்ஸ் பிளான் பண்றதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பா.
அதற்கு முன்பாக இப்போ உங்களுடைய அனுபவத்துல பார்க்கும்பொழுது ஸ்டடிஸ், அதாவது கெமிஸ்ட்ரியை படிக்கிற மாணவர்கள் பொதுவா செய்யக்கூடிய தவறுகள் என்ன?
இதில் CHEMISTRY படிக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், மொத்தம் இருபத்தி ரெண்டு லெசன் இருக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அந்த இருபத்தி ரெண்டு லெசன்ல ஒன் மார்க்கை பொறுத்தவரை சில லெசன்ஸ் கிடையாது. ஒன் மார்க் போர்ட் பேப்பர்ல கேட்கவே மாட்டாங்க அந்த பாடத்துல இருந்து. அது சில பசங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஏன்னா புக் பேக்ல அந்த கொஸ்டின்ஸ் இருக்குது, ப்ளூ பிரிண்ட்ல அது கிடையாது. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒன் மார்க்கை பொறுத்தவரை பதினாலாவது லெசன்லையும் பதினஞ்சாவது லெசன்லையும் இருபத்தி ரெண்டாவது லெசன்லையும் ஒன் மார்க் கேட்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம எஃபர்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அப்ப அதுக்கு மேலோட்டமா த்ரீ மார்க்காகவோ ஃபைவ் மார்க்காவோ படிச்சாலே போதும். அதே மாதிரி த்ரீ மார்க் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெசன் கிடையாது. அப்ப அந்த அஞ்சு லெசனை ஒமிட் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய பதினேழு லெசனை வச்சு படிச்சாலே போதும்.
ஃபைவ் மார்க் டென் மார்க்கு நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஏழு கேள்வினா அந்த ஏழு கேள்விக்கு என்னென்ன பாடம் நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டத்திலேயே எப்போ டுவெல்த் என்டர் ஆகிறாங்களோ அப்பயே வந்து அவங்க பாட ஆசிரியர்கிட்ட கேட்டு கொஞ்சம் செலக்டிவா பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்கும் சரி டென் மார்க்கும் சரி கண்டிப்பாக ஈஸியாக அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும் எக்ஸாம் ஹாலில்.
ஓகே, இப்போ ப்ராப்ளம்ஸ் பொறுத்த வரைக்கும் அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது? அதாவது கெமிஸ்ட்ரியில கம்பல்சரி ப்ராப்ளம்லாம் இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த கம்பல்சரி ப்ராப்ளம் வந்து எப்படி டேக்கிள் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
இதில் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும்போது மேக்ஸிமம் வந்து பசங்க கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணக்கூடிய இடம் இது. அதுக்கு என்ன பண்ணலாம், ஆக்சுவலாக ப்ளூ பிரிண்ட் படி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் மார்க்கை பொறுத்தவரை நாலு கேள்வி கேட்குறாங்க. அதிகபட்சம் நாலு கேள்வி, அதுக்கு மேலே கேட்க முடியாது. த்ரீ மார்க்ஸை பொறுத்தவரை கண்டிப்பாக மூணு கேள்விகள் ப்ராப்ளம் எதிர்பார்க்கலாம். ஃபைவ் மார்க்கை பொறுத்தவரை ரெண்டு எதிர்பார்க்கலாம். இது ஓரளவுக்கு ஆப்ஷன்ல போயிடும்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து ப்ராப்ளம்ஸ் பத்தி பேசுவோம். அதற்கு முன்பாக ஒரு காலர் வந்திருக்காங்க. தஞ்சாவூர்ல இருந்து கவியரசன் கால் பண்ணிருக்காரு. வணக்கம் கவியரசன், உங்களுடைய சந்தேகம் என்ன நீங்க கேட்கலாம்.
சார் நான் வந்து த்ரீ மார்க் எவ்வளோ படிச்சாலும் எனக்கு வந்து ஞாபகத்திலே இருக்க மாட்டேங்குது.
சரிங்கம்மா.
ஆமாங்க சார்.
இப்போ இதுக்கு நீங்க என்னென்ன லெசன்லாம் படிச்சிருக்கீங்க? ஆக்சுவலா த்ரீ மார்க்னா எல்லா லெசன் படிச்சிருக்கீங்களா இல்ல செலக்டிவா லெசன் பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், ஒரு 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 பத்து படத்தில் த்ரீ மார்க்காக படிச்சிருக்கேன்.
ம் சரி.
ஆனால் இங்கே நான் இப்போ படிக்கும்போது மட்டும் ஞாபகம் இருக்கு, ஆனால் எக்ஸாம் போனாக்கா எல்லாம் மறந்துடுது.
இப்போ இதுல நீங்க அந்த பத்து லெசன் சொல்லியிருக்கீங்கல்ல, அதுல இப்ப நான் சொல்ற லெசன்லாம் படிச்சிருக்கீங்களான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
மூணாவது லெசனு, நாலாவது லெசன், பதினோராவது லெசன், இந்த மூணு லெசன் படிச்சிருக்கீங்களா?
ஆ பதினொன்று படிக்கல, மூணு நாலு படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கிறீங்க. இதுல ஏன் இந்த கேள்வி நான் கேட்டேன் அப்படின்னா, இந்த மூணு லெசன் நீங்க தரவா படிச்சீங்க அப்படின்னா ஆறு கேள்விகள் இதுல இருந்தே ஆன்சர் பண்ணிடலாம்.
ஆமாம்.
இப்ப நீங்க மூணாவது லெசன் படிச்சிருக்கிறீங்க, ஹலோ, நாலாவது லெசன் படிச்சிருக்கிறீங்க.
சொல்லுங்கள் சார்.
இதை விட ஈஸியஸ்ட் லெசன் பதினோராவது பாடம்.
ஆமாங்க,
நீங்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுங்களா?
நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் சார்.
தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். வினை வேகவியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குல்ல, பதினோராவது பாடம், செகண்ட் வால்யூம்ல ஃபர்ஸ்ட் லெசன் அதுதான்.
ஆமாங்க ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதுல நீங்க வந்து மேக்சிமம் எல்லா கொஸ்டின் நீங்க தரவா படிச்சிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா இத மூணு பாடத்துல இருந்து ஆறு கேள்வி ஆன்சர் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
இது போக ஈஸியா அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்வேதியில வரக்கூடிய டாபிக்ஸை நீங்க கவர் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த கொஸ்டின்ஸை ஈஸியா அட்டன் பண்ண முடியும்.
ஆ சரிங்க.
நீங்க இதை ரிப்பீட் பண்ணா மட்டும் போதும்.
ஓகே சார், இன்னொரு காலர் வந்திருக்காங்க. காஞ்சிபுரம்ல இருந்து சுபஸ்ரீன்றவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் சுபஸ்ரீ, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
Hello, good afternoon sir.
Good afternoon madam.
Sir, one mark question வந்து கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுறோம் சார். அட்டன் பண்ண முடியல, டுவெண்ட்டி செவனுக்கு மேலே தெரியல சார்.
சரி, ஓகே. இதுக்கு என்ன பண்ண இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன் மார்க்கை பொறுத்தவரை ஆக்சுவலா மூணு லெசன்ல ஒன் மார்க் கிடையாது.
அது எப்படி சார்?
நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன நீங்க பார்த்திருப்பீங்க. பதினாலாவது லெசன்ல, பதினஞ்சாவது லெசன்ல, இருபத்தி ரெண்டாவது லெசன்ல, இந்த மூணு லெசன்லயும் ஒன் மார்க் கேட்க மாட்டாங்க. ஈவன் தோ உங்க புக்ல கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலா ஒன் மார்க்.
இந்த மூணு ஒன் மார்க் இந்த பாடங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய பாடங்கள்ல புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை ஃபர்ஸ்ட் தரவாக்கிக்கங்க. காரணம் என்ன அப்படின்னா அதுல பதினெட்டு கேள்வி கண்டிப்பா புக்குக்கு பின்னாடி இருந்து வரப்போறதுனால மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டு கேள்வியில ஏழு கேள்விகள் வந்து நீங்க த்ரீ மார்க்குக்காகவும் five mark ten mark prove பண்ணிருப்பீங்கல்ல, அதை வச்சு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். ஆனா இது போக ஒரு அஞ்சு கேள்விகள் மட்டும் கொஞ்சம் அப்ளிகேஷன் ஓரியன்டா எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சோஃபார் மார்ச் டூ தௌசண்ட் ஆறுல இருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் டூ தௌசண்ட் பதிமூணு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர்ல, போர்ட் பேப்பர்ல என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, அந்த கேள்விகளுக்கு ஆன பதில்களை நீங்க கொஞ்சம் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த முப்பது மார்க்கு ஈஸியா கண்டிப்பா ஸ்கோர் பண்ண முடியும்.
திருவண்ணாமலையிலிருந்து வெங்கடேஷ் கால் பண்ணிருக்காரு. வணக்கம் வெங்கடேஷ், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா ஐயா நான் ஒரு பிடிங்க. நான் என்னுடைய பொண்ணு நைன்த்து தான் படிக்கிறா.
சரிங்க.
இருந்தாலும் இருந்தாலும் வந்துட்டு இப்போ நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. பாண்டாவுக்காக வேண்டி நாங்க முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதா இருக்குது.
சரிங்க சார்.
நான் இப்பவே அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க சொல்ற மாதிரி நான் பாக்குறேன். நல்லா பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் வருது அதுல.
ஓகே, சொல்லுங்க சார்.
என்ன அப்படின்னா, என்னுடைய பொண்ணு வந்துட்டு சண்டம் எடுப்பா எல்லா சப்ஜெக்ட்லயும்.
ஓகே
அந்த என் நானும் என்னுடைய பொண்ணு டிஸ்கஷன் பண்ணும்போது அந்த டுவெல்த் பேப்பரை என்னுடைய பொண்ணுக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, அவ அவ எல்லாமே அட்டன் பண்ணிடுறா.
ஓகே சரிங்க சார்.
ஆனா அந்த ஒன் மார்க் கொஸ்டின் வந்து ஆக்சுவலி வந்துட்டு அவங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒன் மார்க் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதுக்கு சாய்ஸே கிடையாது. எத்தனை கொஸ்டின் இருக்கு எல்லாமே நம்ம அட்டன் பண்ணி ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக முப்பது அட்டன் பண்ணணும்.
கண்டிப்பா அட்டன் பண்ணும்போது அதுல என்ன பண்ண கிரிட்டிக்கலா ஒரு நாலு கொஸ்டின் மட்டும் ஒரு கிரிட்டிக்கலா கேட்டுறாங்க. அதுலதான் பசங்க வந்துட்டு தடுமாறிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ ஓகே
ஆஹ் இதை பத்தி நீங்க சொல்லுங்க, நான் வச்சுறேன்.
சார், இதுக்கு இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மொத்தம் பதினெட்டு கொஸ்டின் வந்து புக் பேக் கொஸ்டின் எழுதிடுறாங்க சார்.
நீங்க எனக்கு கொஞ்சம்.
அது ஈஸியாக இருக்கும் ஓரளவுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கேள்வி த்ரீ மார்க் ஃபைவ் மார்க்ல படிச்சதை வச்சு மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மீதி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம் நீங்க தான் சொல்றீங்க. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராப்ளம் ரிலேட்டடா இருக்கும், இல்ல ஏதாவது யூசஸ் ரிலேட்டடா இருக்கும். அந்த மாதிரி வரும்பொழுது இவங்க ப்ராப்ளம் ரிலேட்டடா படிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி கேட்ட போர்ட் பேப்பர்னுடைய கொஸ்டின்ஸை ப்ரூவ் பண்ணியிருந்திருக்கலாம், அல்லது இவங்க ஸ்கூல்ஸ்ல வச்ச கொஸ்டின்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இதுல ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துக்குரிய ஃபார்முலாஸ் பார்த்திருப்பாங்க ஒழிய இதை ஃபர்தரா எப்படி சப்ஸ்டியூட் பண்றது, இல்ல அப்படி சப்ஸ்டியூட் பண்ண என்ன மாதிரி ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கறத அவங்க பிராக்டிஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப அந்த அஞ்சு கொஸ்டின் தப்பு பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ப்ராப்ளம் ரிலேட்டடா தான் இருந்திருக்கும். அதுக்கு உங்க பொண்ணை வந்து கொஞ்சம் ப்ரூவ் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா வந்து அந்த முப்பது கொஸ்டினுமே தாராளமா ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில சில கொஸ்டின்ஸ் வந்து பாக்குறதுக்கு புக் பேக் கொஸ்டின் மாதிரி தெரியும், ஆனா ஒரு சில வார்த்தைகள் மாறும் பொழுது அது ஆன்சர் மாறிடும். அது புக் பேக் கொஸ்டின் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு எழுதுனாங்க அப்படின்னா அதுல வர கொஸ்டினை ஓரளவுக்கு சக்சஸ் பண்ண முடியும் சார்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக இன்னொரு காலர் வந்திருக்காங்க. பாண்டிச்சேரியிலிருந்து ராஜி கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் ராஜி, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
Good afternoon. எனக்கு வந்து இந்த கம்பல்சரி கொஸ்டின் இருக்குல்ல, seven seventieth A B
வணக்கம்.
A and B சொல்லுங்கம்மா.
A and B, அந்த கொஸ்டின் வந்து எந்த லெசன்ல அது எப்படி எழுதணும்னு எனக்கு தெரியணும். அதுக்கு எப்படி மார்க் எப்படி ப்ரொவைட் பண்றாங்க ஒரு ஒரு ஈக்குவேஷனுக்கு, அந்த ஈக்குவேஷன் மாதிரி கொஸ்டின் மாதிரி வருது இல்ல, அது ப்ராப்ளம் மாதிரி இருக்கு.
ஓகே. ஆ ஆ
அது எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணி எழுதணும்னு எனக்கு தெரியணும்.
சரிங்க. நீங்க என்னென்ன கொஸ்டின் அட்டன் பண்ண ட்ரை பண்றீங்க? அதுல எதிராய் சாய்ஸ்ல இருக்கும், நீங்க எதை அட்டன் பண்ணலாம் அப்படிங்களா மேடம்?
நான் இதுல என்னோட பையன் தான் எழுதுறான், நான் அவனுக்காக தான் கேக்குறேன்.
Okay madam. இதுல
செவன்டியத் ஏபி ரெண்டு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அந்த ஏஆர்.
ஆமா இல்ல மேடம், அதுல ஆக்சுவலா ஏ அண்ட் பி ஒரு question, R B N C and டின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இதுல உங்க பையன் எந்த கொஸ்டின் ஃபேஸ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. ஆஸ் அ டீச்சர் நான் சஜஸ்ட் பண்றது வந்து ஏ அண்ட் பி தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் காரணம் கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க ரிப்பீட்டடா படிச்சிருப்பாங்க அந்த கேள்விகளை, அதனால நீங்க அதை ப்ரூவ் பண்ணலாம். அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ பி சி அந்த மூணையும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அதுக்கு பேரோ அல்லது ஃபார்முலாவோ கொடுத்தாலே மூணு மார்க் கொடுக்க சொல்றாங்க. மீதி ரெண்டு மார்க் வந்து ஏ அண்ட் பி எப்படி கன்வெர்ட் பண்ணாங்க, பில இருந்து சி எப்படி கன்வெர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஈக்குவேஷனுக்கு ஒரு ஒரு மார்க், மொத்தம் அஞ்சு மார்க்கா ஸ்பிளிட் ஆகும். இது இதே தான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கும் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கும் அந்த ஃபார்மேட்ல அவங்க பிளான் பண்ண சொல்லுங்க, ஓரளவுக்கு அதை ஈஸியா எழுத முடியும் நம்மளால.
திருச்சியிலிருந்து இன்னொரு நேயர் சிந்து கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் சிந்து, உங்களுடைய சந்தேகம் என்ன நீங்க கேட்கலாம்.
சார், செலக்டட் பாடம்னு சொன்னீங்க, அது என்னென்ன பாடம்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நீங்க எந்த கேள்வி கிடைக்கும் கேட்குங்கம்மா?
இல்ல, பாடமே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீங்க பேசும்போதே சொன்னீங்க சில செலக்டட் பாடம் படிச்சா ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற.
ஆ இது ஆக்சுவலா வந்து ஒன் மார்க் வந்து நீங்க வேற வழியே கிடையாது, நைன்டீன் லெசன்ஸ் கண்டிப்பா படிச்சே ஆகணும். த்ரீ மார்க்ஸை பொறுத்தவரை மூணாவது லெசனை lesson number four, eleven, eight, nine, ten, thirteen, fifteen, twenty two, one two seven இந்த டுவெல் லெசன்ஸ் நீங்க தரவு பண்ணினாலே போதும். த்ரீ மார்க்ஸ்ல ஃபிஃப்டீன் லெசன்ஸ் கண்டிப்பா ஈஸியா ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ண முடியும். ஃபைவ் மார்க்ஸை பொறுத்தவரை fifth lesson, sixth lesson, ninth lesson, ten, seventeen, twenty two and first lesson இந்த ஏழு லெசன் நீங்க தரவு பண்ணீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். இல்ல இதுக்காக சப்போர்ட்டிவா நீங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெக்கானிசம் அடிஷனல் எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். டென் மார்க் பொறுத்தவரை நீங்க சூஸ் பண்ற கேத்தாப்புல என்ன கொஸ்டின் அப்படிங்கிறது கேத்தாப்புல நீங்க அந்த லெசனை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இன்னொரு காலர் வந்திருக்காங்க. சென்னையிலிருந்து விமல் கால் பண்ணிருக்காரு. வணக்கம் விமல், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், என் ஃப்ரெண்டு வந்து டுவெல்த்து வந்து மூணு வருஷமா எழுதுறான் எக்ஸாமு.
சரிங்க சார்.
ஆனால் ப்ராக்டிக்கல் வந்து நாற்பது மார்க் எடுத்துட்டான்.
ஓகே.
இன்னும் முப்பது மார்க் தான் எடுக்கணும். அவன் வந்து ஒன் மார்க் எல்லாம் நல்லா தான் எழுதுறேன், எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்றேன்னு சொல்றான்.
சரிங்க சார்.
ஆனா வந்து ஒரு ஃபைவ் மார்க் வந்து ஒரு மார்க் போட்டா கூட அவன் ஒன் மார்க்ல ஒரு பத்து மார்க் எடுத்தா கூட பாஸ் மார்க் வருது சார். ஆனா வந்து அவன் ஃபெயில் ஆகிட்டே இருக்கான். அதுக்கு என்ன காரணம்?
பாஸ் மார்க்குங்கிறது இல்ல, மார்க் பிராக்டிக்கல் மார்க் வந்து ஃபார்ட்டி கம்பல்சரி எடுத்தாகணும்.
மார்க் எப்படி ப்ரொவைட் பண்றாங்க?
தியரியை பொறுத்தவரை முப்பது மார்க் கண்டிப்பா எடுத்தாகணும். இப்போ நீங்க சொன்ன கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா பிப்டீன் மார்க்ஸ் தானே வருது. ஆக்சுவலா டென் ஒன் மார்க் கரெக்டா எழுதுறாங்க, ஒரு ஃபைவ் மார்க் ஃபுல்லா போட்டாலும் பிப்டீன் தான் வருது, மீதி பதினஞ்சு மார்க் அதுல ஷார்டேஜ் ஆகுது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க பாஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லா லெசன் படிக்கிறது கஷ்டம், படிக்க முடியாதவங்களை ஏன்னா மூணு தடவை அவங்க திருப்பி திருப்பி எழுதுறாங்கன்னு சொல்லுவாங்க வச்சு நான் சொல்றேன். Very easy. சில செலக்டிவ் லெசன்ஸ் இப்போ நான் அதுக்கு சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாவது லெசனை, பத்தாவது லெசனை and then twenty second lesson, இந்த மூணு லெசனையும் தரவா படிச்சுக்கிட்டு அதுல வரக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் ஃபேஸ் பண்ண சொல்லுங்க. டெஃபினட்டா இந்த தடவை அவங்க பாஸ் பண்ண முடியும்.
ஓகே சார், இன்னொரு காலர் வந்திருக்காங்க. ஆவடியிலிருந்து பூர்ணிமா கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் பூர்ணிமா, உங்களுடைய சந்தேகம் என்ன நீங்க கேட்கலாம்.
Good afternoon sir. My daughter is writing twelfth standard sir.
Good afternoon madam. Okay madam.
So far அவங்க வந்து இது வரைக்கும் ஹண்ட்ரட் மார்க்கே அவங்க தண்ணு தாண்டினது இல்லை சார். அவங்க இதுல கெமிஸ்ட்ரியில எங்களுக்கு வேண்டியது அட்லீஸ்ட் இந்த வரப்போற இது போர்டு எக்ஸாம்லயாவது அவங்க கொஞ்சம் நல்ல மார்க் எடுக்கணும்.
சரி, ஓகே,
நான் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன் ஓரளவுக்கு போன இது நடந்த எக்ஸாம்ஸ்ல இருந்து.
சரிங்கம்மா. ஆ
இப்போ வந்து எங்களுக்கு முக்கியமானது மட்டும், எங்களுக்கு முக்கியமா இந்த ஃபைவ் மார்க் அட்டன் பண்றது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஆமா, இப்போ ஃபைவ் மார்க்கை பொறுத்தவரையில பிசிக்ஸ் மாதிரி ஈஸியாக எழுத முடியாதுமா, கண்டிஷன்ஸோட வரதுனால. நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அதே தான் ரிப்பீட் பண்றேன். ஃபர்ஸ்ட் லெசன், அஞ்சாவது லெசனை ஆறு, ஒன்பது, பத்து, பதினேழு, இருபத்தி ரெண்டு இந்த ஏழு பாடங்களை மட்டும் தரவா படிக்க சொல்லுங்க. அதுல வர ஃபைவ் மார்க்ஸை. பத்து மார்க்குக்காக ரெண்டாவது லெசன், மூணாவது லெசனு, ஆறு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த லெசன்ஸ், இந்த மொத்தம் பன்னெண்டு லெசன்ஸை மட்டும் தரவா படிக்க சொல்லுங்க. அதுல வரக்கூடிய கொஸ்டின்ஸை டெஃபினட்டா எந்த கேள்வி வந்தாலும் எழுத முடியுங்கிற கான்பிடன்ஸ் வந்துருச்சுன்னா five mark and ten mark full mark score பண்ண முடியும். இதுல எந்த டவுட்டும் கிடையாது.
ஓகே சார், பெரம்பலூர்ல இருந்து கௌசல்யா அவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் கௌசல்யா, உங்களுடைய சந்தேகங்கள் நீங்க கேட்கலாம்.
Hello sir, good afternoon.
வணக்கம், சொல்லுங்க.
Good afternoon madam, சொல்லுங்க.
அந்த மெக்கானிசம், அது என்னென்ன மெக்கானிசம்னு சொல்ல சொல்லுங்களேன்.
ஆ டோட்டலா நம்மளுக்கு வந்து ஒன்பது மெக்கானிசத்துல இருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகபட்சம் ரெண்டு மெக்கானிசம் நமக்கு கேட்கலாம். அதுல மெக்கானிசம் கார்பனைல் சேர்மங்கள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஆல்டால் குறுக்கு வினை, ஆல்டால் கண்டென்சேஷன் சொல்லிட்டு அதுல அசிட்டால்டிஹைட், அசிட்டோன், கிராஸ்ட் ஆல்டால் அப்படின்னு ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிளைசன் ஸ்கிமிட் ரியாக்ஷன் ஒண்ணு, கேனிசோரோ ரியாக்ஷன். இந்த அஞ்சு மெக்கானிசம்ஸ் தான் கார்பனைல் காம்பவுண்ட் பதினெட்டாவது லெசன்ல இருந்து இருக்குது. அதுக்கடுத்து பத்தொன்பதாவது லெசன் கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்கிற பாடத்துல இருந்து, that is carboxylic acids அப்படிங்கிற பாடத்துல இருந்து மூணு இருக்குது. எஸ்டரிபிகேஷன் ஒரு question, bromination of salicylic acid, அடுத்து வந்து கோல்ட்ஸ் ரியாக்ஷன். இந்த மூணும் இந்த எட்டு நீங்க தரவு பண்ணிட்டாலே டெஃபினட்டா ஒரு மெக்கானிசம் ஆன்சர் பண்ண முடியும். இல்ல எல்லாமே படிக்கணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மெக்கானிசம் அடிஷனலா படிக்கணும். அது ஆக்சுவலா நைட்ரஜன் வழிப்பொருட்கள், that is nitrogen சேர்மங்கள் அப்படிங்கிற பாடத்துல இருக்குது. ஒன்னு வந்து ஹாஃப்மன் புரோமைட் ரியாக்ஷன், அடுத்து வந்து nitration of benzene. So far டோட்டலா அந்த எட்டு மெக்கானிசம் நீங்க தரவா படிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மெக்கானிசம் டெஃபினட்டா ஃபேஸ் பண்ண முடியும் உங்களால.
ஓகே சார், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அவங்களுடைய வேதியியல் தேர்வை எப்படி எதிர்கொள்றது, எப்படி தயார் செய்து கொள்வது அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் விளக்குனீங்க. உங்க விளக்கங்களுக்கு நன்றி.
Sir thank you sir.
அடுத்தது இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, இஸ்ரோ சார்பில் சூரியனை ஆய்வு செய்ய அனுப்புவதற்கு திட்டமிட்டுள்ள விண்கலத்தின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். அதற்கான பதில் ஆதித்யா என்ற விண்கலத்தை வடிவமைக்கும் பணியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. சூரியன் மிகவும் வெப்பமான கோள் என்பதால் அதனை தாங்கும் பொருட்களை கொண்டே இந்த விண்கலம் வடிவமைக்கப்படுகிறது. கேள்வி இரண்டு, பிரபல குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் எழுதிய சுயசரிதியின் பெயர் என்ன? அன்பிரேக்கபிள் என்ற பெயரில் தமது சுயசரிதியை புத்தகமாக மேரிகோம் எழுதி வெளியிட்டுள்ளார். பெங்களூருவில் கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற லண்டன் ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். உலக பெண் குத்துச்சண்டை வீரர்கள் வரிசையில் நான்காம் இடம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. நமது நாட்டின் தேசிய கீதம் எத்தனை நிமிடம் இசைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். ஒரு நிமிடம் மட்டும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விதிமுறை உள்ளது. பவர் கிரிட் கார்பரேஷன் பொதுத்துறை நிறுவனத்தில் கேட் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்வை தகுதியாக கொண்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரிக்கல் பவர், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ், பவர் சிஸ்டம்ஸ் இன்ஜினியரிங் பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் முழு நேர பிஇ அல்லது பிடெக், பிஎஸ்சி பொறியியல் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அறுபத்தைந்து சதவிகித மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். இறுதி ஆண்டு படிப்பவர்களும் தேர்வு முடிவுக்காக காத்திருப்பவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி உள்ளபடி இருபத்தி எட்டு வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். கேட் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்வுக்கு தனியாக விண்ணப்பம் செய்தவர்கள் அதன் பதிவு எண்ணை குறிப்பிட்டு வேலைக்காக விண்ணப்பம் செய்யலாம். ஜனவரி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் வாரத்திற்குள் பவர் கிரிட் கார்பரேஷன் இணையதளத்தின் வழியே விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி தகுதி, கேட் தேர்வில் பெறும் மதிப்பெண், நேர்முக தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு ஓராண்டு பயிற்சி அளிக்கப்படும். VETRIPADIKATTU நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.